ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது திருத்தணி முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து போட்டிருந்தேன் பாருங்கள், அந்த வீரபத்ரர் கோயில். அந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு நம்ம அந்த சாமி கும்பிட்டுட்டு நம்ம வெளியில் நடந்து போய்கிட்டே இருந்தால், ஸோ அந்த வழியில் பார்த்தீங்கன்னா அந்த மலை ஏறுறதுக்கு முன்னாடி இந்த படவேட்டம்மன் கோயிலும் இருக்குது. இந்த படவேட்டம்மன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு முகமாக வந்து இருக்குது. அதாவது கிழக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் சொல்லுவாங்க இல்லையா, அதில். ஸோ இந்த படவேட்டம்மன் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராம தேவதையாக வந்து கருதப்படுது. ஸோ இந்த கோயிலுக்கும் நீங்கள் வந்து போயிட்டு இந்த சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் திருத்தணி முருகப்பெருமானை வந்து போய் சேவிச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ இந்த மாதிரியான கோயிலுக்கெல்லாம் போனால் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம மனசில் வச்சுக்கிட்டாலே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய நல்லது நடக்கும். இதெல்லாம் தாண்டி அங்கே ஒரு அதிசயம் நடந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் திருத்தணி பஸ் ஸ்டாண்ட் இறங்கின உடனே என் மனசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு ஓடிக்கிட்டே இருந்தது. அதாவது இந்த மருதமலைக்கு நீங்கள் வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த சினிமா பாட்டு. அந்த பாட்டு மனசில் ஓடிக்கிட்டே இருந்தது. கடைசியாக இந்த கோயிலுக்குள்ளே சாமியை கும்பிட்டுட்டு நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா சடனாக அந்த பாட்டு வந்து ப்ளே ஆச்சு. இது வந்து என்னடா கோயின்சிடென்ட்டுன்னு நினச்சேன். ஏன்னா அது வந்து மருதமலை கிடையாது, நான் விசிட் பண்ணது திருத்தணி முருகன் மலை. ஆனால் அங்கே எதுக்கு மருதமலை பற்றின பாட்டு வந்து போடுறாங்க, அது எதுக்கு எனக்கு வந்து மனசில் பட்டுது? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து கோயின்சிடென்ட்டாக எனக்கு வந்து தோணும். ஸோ அந்த கோயிலை விட்டு நான் வெளியில் வரப்ப அந்த கோயிலுக்குள்ளே யாரோ ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்ககிட்ட நான் கேட்டிருந்தேன், இந்த பாட்டு தினமும் ப்ளே பண்ணுவாங்களா, இன்றைக்கி தான் ப்ளே பண்ணாங்களான்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தினமும் தான்ப்பா ப்ளே பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. மேபி அவங்க தினமும் ப்ளே பண்ணியிருக்கலாம், இல்லைனா கூட நான் நினச்சதுக்கு ஏற்ற மாதிரி அது ப்ளேயாக இருந்திருக்கலாம். ஸோ கடவுள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து நிறைய விஷயத்த வந்து முன்கூட்டியே புரிய வைக்கிறாரு பாருங்க. ஆக்சுவலாக அந்த பஸ் ஸ்டாண்டு இறங்கின உடனே நான் நடந்து போகிறப்பவே எனக்கு இந்த மனசில் இந்த பாட்டு பட்டுது இல்லையா, உடனே எனக்கு சப்கான்ஷியஸாக எனக்கு என்ன வந்து தோணுச்சுன்னா, நம்ம என்ன மருதமலையிலையா இருக்கும், திருத்தணியிலலாம் இருக்கும், இப்போ எங்கே இந்த பாட்டு வந்து இங்கே போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் அடுத்த ஒரு சில நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு ரிட்டன் வரப்போ அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகுது. இது ஒட்டுமொத்தமாக அந்த திருத்தணி மலை மேலே ப்ளே பண்ணுற அந்த சாங் தான் போல. இது வந்து எந்த அளவுக்கு கோயின்சிடெண்ட்டாக இருந்திருக்கு, அது மனசில் பட்டது வந்து அங்கே பாட்டாக ஒழிச்சதுன்றது ஓரளவுக்கு சந்தோஷமாக இருந்தது.
இருந்தும் போட மாட்டேங்கிறாங்க.